அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை பௌர்ணமி அன்று இந்த ஒரு பொருளை பூஜை அறையில் வையுங்க, சொந்த வீடு நிலம் அமையும்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட பொருள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு பௌர்ணமி வருகிறது. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாள்ல நாம பூஜை அறையில என்ன பொருளை வாங்கி வச்சா நம்மளுக்கு சொந்த வீடு நிலம் அப்படிங்கிறது அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா சொந்த வீடு எல்லாருக்குமே வேணும். ஆனா எல்லாராலையுமே சொந்த வீடு அவ்வளவு சீக்கிரமாக நம்மளால கட்ட முடியுதா? சொந்த வீடு நிலம் நம்மளால வாங்க முடியுதா? அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா. நாங்க அன்னாடு பொழப்பு நடத்துறதே பெரிய விஷயம். இதுல சொந்த வீடு நிலம் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு எட்டா கனியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே செவ்வாய்க்கிழமை அன்று இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். கூடிய விரைவிலேயே இப்போ இடம் வாங்கிட்டீங்க அப்படின்னா சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் ஏற்படும். இடமும் வாங்கவே இடமே வாங்கலாமா, அப்புறம் எப்படி நாங்கள் சொந்த வீடு கட்டுறது அப்படின்னா, அப்புறம் இல்லைன்னா சொந்த இடம் அமையும். இல்லைன்னா ஒரு சிலருக்கு என்ன பண்ணுவாங்க, வீட்டோட இப்பெல்லாம் நிறைய சேல்ஸ் பண்றாங்க. அப்படி கூட டக்குன்னு உங்களுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது அமைஞ்சிடும். இது எல்லாமே அவங்கவுங்க கர்ம வினைகளுக்கு ஏற்ப சீக்கிரமாகவோ கொஞ்சம் லேட்டாகவோ அமையும். ஆனா கண்டிப்பா உங்களுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது கிடைத்தே தீரும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை செய்யுங்க. அதுவும் நாளைய தினத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பௌர்ணமியும் சேர்ந்து வருது. பொதுவாகவே பௌர்ணமி நாளும் இந்த செவ்வாய்க்கிழமையும் இணைஞ்சு வருது அப்படின்னா கண்டிப்பா அன்றைய நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே நம்மளுக்கு ஒரு மடங்கு இல்லைங்க, 2 மடங்கு அதிகப்படியான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். எலி வலையானாலும் தனி வலை வேண்டும் அப்படின்னு பழமொழியை சொல்லியிருக்காங்க. எத்தனை நாளைக்கு நாமளும் வாடகை வீட்டிலேயே இருக்க முடியும் இல்லைங்களா? ஒரு குடிசையாவது நம்மளுடைய சொந்த வீடா இருந்தது அப்படின்னா அதனுடைய ஒரு வீடே ரொம்ப ஒரு மாதிரி நம்மளுக்கு சந்தோஷமான ஒரு மன நிறைவு கொடுக்கும். அப்படி நம்மளுக்கும் சொந்த வீடு வேண்டும் அப்படின்னாலும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இடம் வாங்கியிருப்பாங்க. அந்த இடத்துல நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கும்.
அப்படிதான் அந்த இடத்த வாங்கினேன்.
தெரியாதனமா அந்த ஒரு இடத்த வாங்கிட்டேம்மா, நானே கஷ்டப்பட்டு லோன் போட்டு சரியாயிடுச்சு, அடுத்து ஒரு பிரச்சனை வருது, அதுல வீடு கட்டவே முடியல, எங்களால மேலும் மேலும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
அந்த இடத்துலையும் ஒவ்வொரு பிரச்சனையா வந்துகிட்டே இருக்கு. இந்த பிரச்சனை
அடுத்தது பார்த்தீங்கன்னா வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க, அது பாதி கட்டடத்தோடயே நின்று போயிருக்கும். அது லோன் சாங்ஷன் ஆகலை, இல்லை வேற ஏதாவது ஒரு இஷ்யூவா இருந்தா கூட செவ்வாய்க்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி விரைவிலேயே உங்க கட்டிடம் வந்து வேலையாக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நம்மள நிறைய பேருக்கு பல பிரச்சனைகள் வீடு கட்டுறதுல வந்து இருக்குது. முதல்ல இடம் வாங்கணும், அடுத்தது வீடு கட்டணும். இல்லை இப்ப நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வீடு கட்டி இடத்தோடய சேல்ஸ் பண்றாங்க. அப்படி கூட நீங்க வாங்குவதற்குண்டான வாய்ப்புங்களும் உங்களுக்கு அமையும். கண்டிப்பா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானை நினைத்து இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்களேன், உங்களாலேயே நம்ப முடியாது. நான் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது எனக்குமே சொந்த வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அமைஞ்சது. ஆனா நான் என்ன பண்ணிட்டேன்னா பாதியிலேயே அந்த பூஜைகளோ வழிபாடு செய்யறதுக்கு வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். அதனால எனக்கு வந்து அது முழுசா கை கூடாம போயிருச்சு. நான் மறுபடியும் இப்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா நீங்களும் ஆரம்பிங்களேன். கூடிய விரைவிலேயே சொந்த வீடு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா அமையும். இது பல பேர் செஞ்சு பயனடைஞ்சிருக்காங்க. அதனால எல்லாருமே முருகப்பெருமானோடைய நம்மளுடைய அவருடைய அந்த ஆசீர்வாதத்தோடு அவருடைய அருளோடு இதை செய்யுங்க. கண்டிப்பா அவரோட நம்பிக்கையை வச்சு நீங்க செஞ்சு பாருங்களேன், நிச்சயம் உங்களுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது கண்டிப்பா அமையும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை 6 மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த துணி மேல இப்ப நான் சொல்லக்கூடிய பொருளெல்லாம் வச்சுட்டு வாங்க. ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு அதை வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2 வெற்றிலை, ஒரு பாக்கு, 1 ரூபாய் நாணயம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரீன் கலர் துணியில வந்து வச்சிருங்க. அதை ஒரு முடிச்சா முடிச்சிட்டு அதை வந்து உங்க உள்ளங்கையில வச்சுக்கோங்க. பூஜை அறையில முருகப்பெருமானுக்காக தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முருகா நீதான் காப்பாத்தணும், எப்படியாவது எனக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது கண்டிப்பா வேணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இல்ல நிலத்துல பிரச்சனை இருக்கிறவங்க அந்த நிலப்பிரச்சனை சரியாகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அந்த முடிச்ச வந்து அப்படியே முருகன் பாதத்துல வச்சிருங்க. வச்சுட்டு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இதை வந்து நீங்க செஞ்சுட்டே வாங்க. இப்போ செஞ்சு வச்ச முடிச்ச என்னமா பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து இப்போ இந்த நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை நீங்க செய்யறீங்க அப்படின்னா அதற்கும் தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடிச்ச ஓடுகிற நீர்நிலைகள்ல அதை விட்டுடுங்க. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை மறுபடியும் செய்யுங்க. புதன்கிழமையில அதை நீர்ல விட்டுடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய அந்த யோகம் எப்ப கிடைக்குதோ அது வரைக்கும் நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இடையில மாதவிடாய் வந்துருச்சு, நாங்க என்ன பண்றது அப்படின்னா அந்த வாரத்தை மட்டும் நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்தது வந்து நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இதுல இத்தனை வாரம் தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. உங்களால எத்தனை வாரம் செய்ய முடியுதோ செஞ்சுக்கிட்டே இருங்க. நீங்க செய்ய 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 கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் வந்து ஏற்படும். முருகன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையோட நீங்க கண்டிப்பா செஞ்சு பாருங்க. நாளைய தினம் நம்மளுக்கு பௌர்ணமியும் வரக்கூடிய காரணத்தினால குலதெய்வ வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பு. குலதெய்வத்தையும் முருகப்பெருமானையும் நினைத்து நாளைய தினம் இந்த எளிய ஒரு முடிச்ச வந்து உங்க பூஜை அறையில வைங்க. கண்டிப்பா அதி அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயம் நம்மளுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது பெரிய ஒரு கனவு. அதுவும் இப்ப இருக்கக்கூடிய விலைவாசியில சொந்த வீடு கட்டுறதெல்லாம் கனவுலதான் நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய சொந்த வீடு கனவு வந்து நிஜமாகும். நிச்சயம் முருகன் மேல நம்பிக்கை வச்சு செய்யுங்க. வெற்றிலை தீபம் ஏற்றலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமியும் நம்மளுக்கு சேர்ந்து வரக்கூடிய காரணத்தினால மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு தீபம் வந்து நீங்க ஏற்றி வழிபாடு செய்யலாம். கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறவங்க துவரம் பருப்பு தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில நாம ஏன் சொந்த வீடு அமையறதுக்கு முருகப்பெருமான வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாய் பகவான் தான் நிலத்திற்கு சொந்தக்காரகன். இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னா முருகப்பெருமான். அப்ப முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்யும் பொழுதே செவ்வாய் பகவானினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனாலதான் செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு எளிய பரிகாரத்தை உங்களுக்கு நான் செய்ய சொல்றேன். செவ்வாய் பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னா துவரம்பருப்பு. அந்த துவரம்பருப்பை வச்சு இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பா நம்மளுக்கு சொந்த வீடு நிலம் அப்படிங்கிறது அமையும். நிச்சயம் நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து.